சமந்தி எங்க உங்க சம்சாரா?
உள்ளதா இருக்கா சம்மந்தி? எப்படி என்னத்துல சீவி சிங்காஞ்சிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. வாட்டி சீக்கிரம் சொன்னே, நீங்க போக நான் வரேன்னு சொல்லி விட்டா இன்னும் வந்த பாடா இல்ல. நான் தான் எல்லாருக்கும் முன்னாடி ரெடியா இங்க வந்து உட்காந்துருக்கேன். இன்னும் யாரும் ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இன்னும் இந்த பசங்க என்ன பண்ணிட்டு கிடக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நானே காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் மாலை எல்லாம் போட்டு ரெடியா வச்சுட்டேன். வந்தவொடனே நல்ல நேரத்துல பூச்சி ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா இன்னும் இந்த பொண்ணு வந்து போனவன் இன்னும் வர மாட்டேங்கா. புடவை கட்டிட்டு சீக்கிரமா வந்துருன்னு சொல்லி போனவன் இன்னும் ஆளை கண்ண பாருங்க. அந்த ரூமுக்குள்ள புகுந்துட்டா போதும், ஒரு நாள் ஃபுல்லா போயிட்டு போனாலும் திரும்பி வர மாட்டாளுகோ.
என்ன ஆச்சு? சத்தெல்லாம் அதிகமா இருக்கு. என்னைய பத்தி தானே பேசிட்டு கிடந்த?
சாச்சா, உன்னைய பத்தில ஒண்ணும் சொல்லலடி.
நீ சும்மா போய் சொல்லாத. நீ சத்தியம் பண்ணி சொன்னா கூட நான் சத்தியமா நம்ப மாட்டேன் பாத்துக்க. நீ கண்டிப்பா என்னைய பத்தி தான் பேசியிருப்ப. நான் இருக்கும்போது ஒரு பேச்சு, இல்லைன்னா ஒரு பேச்சு, அப்படித்தானே?
ஆமா, இந்த வாய்க்கணம்லாம் நல்ல பியாசு. ஏட்டி, காலங்கத்துல வேலை எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு தட்டுப்பட்டு நல்ல நேரத்துல ஹோட்டல் கடை திறக்கணும்னு ஒரு எண்ணம் கிடக்கா பாரு உனக்கு. ராத்திரி அம்முட்டு நேரம் கை வலிக்கு, முதுகு வலிக்கு, கால் வலிக்குன்னு மாவடி விட்டு கண்ணா எல்லாம் ஆளு போனா கஷ்டப்பட்டு கண்ணை மூடினாலும் உறக்க வர மாட்டேங்குது. உருண்டு பிறண்டு ராத்திரி எல்லாம் உறங்க முடியாம கடைசியில காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அத்தனை வேலையும் நானே செஞ்சிருக்கேன். இட்லி வச்சு சட்னி சாம்பார் வச்சு வண்டிக்கு பூ மாலை போட்டு பொட்டு வச்சு எல்லா ஏற்பாடு பண்ணி விட்டுட்டேன். இந்த புடவை கட்டிட்டு வரேன்னு போனவ பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவ போல இருக்கே. நீ புடவை கட்டிட்டு வர லட்சணத்தியா உன் மாமனார் கிட்ட புகுந்து பேசிட்டு கிடந்த பத்திக்க.
போதும், நீ எந்த லட்சணத்துல புகழ்ந்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அமைதியா இரு. இந்த புடவைய வந்து எப்பயாச்சும் ஒரு முறை கட்டும்போது எப்படி கட்டுறதுன்னு எனக்கே மறந்து போகுது. அதனாலதான் ஒரே கன்ஃபியூஷன் பார்த்துக்க. கஷ்டப்பட்டு இந்த மடிப்புல எடுத்து சொருவத்துக்குள்ள நான் ஒரு வழியாகி போயிடுறேன்.
இதுக்குதான் தினமும் புடவை கட்டி பழகுன்னு சொன்னது. பொண்ணுன்னா புடவை கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு மங்களகரமா இருக்க வேணா மகாலட்சுமி மாதிரி. எப்ப பார்த்தாலும் அதையும் குடியுமா ஆடிட்டு கிடக்காளுகோ.
இந்த பாராச்சி, என்னைய பத்தி நான் என்னைய பத்தி மட்டும் பேசு. இந்த மண்ணுல இருக்கிற அத்தனை பொண்ணுங்களை பத்தி பேசாத சொல்லிவிட்டேன்.
யாட்டி ஊர் வழக்கத்துல இல்லாத நான் சொல்லிவிட்டேன், நெசத்து தான் சொன்னேன்.
ஐயோ சம்மந்தி விடுங்க, காலங்காத்தால எதுக்கு சண்டை போற மாதிரி பேசிக்கிட்டு? நல்ல நேரம் முடியுதுக்குள்ள கடையை தந்துருவோம். சீக்கிரம் தட்டு புட்டுன்னு எல்லாரும் கிளம்பி போவோம். ஏமா சிந்திராசிங்கம்மா?
நான் வந்துட்டேன். ஆமா, ஒரு சட்டையும் பண்ணின்னு மாட்டிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா?
அதானே, ஏண்டா நல்ல நாள் அதுமா ஒரு பட்டு வேஷ்டி சட்டை போடக்கூடாதா? இப்படி பேண்ட் சட்டை போட்டு வந்து நின்றுட்டு கிடைக்கிய.
கேப்பா நீங்க வேற, நம்ம என்ன தீபாவளி பொங்கலா கொண்டாட போறோம் பட்டு வெட்டி சட்டை போடுறதுக்கு? இந்த கடையை தானே திறக்க போறோம். நான் எதுக்கு சின்ன பொண்ணு ஹோட்டல் கடையை அவ திறக்க போறா. இந்த பேண்ட் சட்டையே போதும். கேக்க, அது என்ன உன் கடை நம்ம கடைன்னு சொல்லி பழகுங்க. சரி ஓகே. கேப்பா எல்லாரும் இருக்கீங்க, எங்க அம்மாவை காணோம்?
நான் அப்பவே கூப்பிட்டேன், வரேன் போகன்னு சொன்னா இன்னும் வந்த படா இல்ல. நீ ஒரு முறை குரல கொடு.
ஏமா ஏமா,
ஏட்டி குழந்தை என்ன செய்யுது?
நல்லா உறங்கிட்டு கிடக்கா. சரி இம்மா நேரத்துல எழுப்ப வேண்டாமே நான் அமைதியை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏட்டி சுத்தூர தகவல் வச்சிருக்கியா? அப்புறம் பிள்ளை எந்திரிச்சு ஆளு இல்லன்ட்டு அழுவு போகுது. தூக்கத்துல அப்படியே உருண்டு உழுந்துட்டு போறான்டி.
அதெல்லாம் கட்டில சுத்தி தலகாணி அடுக்கி வச்சுட்டே வந்திருக்கேன், நீ கவலைப்படாதாச்சி. ஏமா
இம்புட்டு நாளும் புள்ள குரல் கொடுத்து கிடக்கானா, ஏதாச்சும் பதில் பேசுதால பாரு.
இப்ப எதுக்கு எல்லாரும் ஏன் ஏன்னு கத்திட்டு கிடக்கீங்க? இங்க தானே கிடக்கேன்.
அது எதை நாங்களும் கேட்கோம். இங்க தானே கிடக்க, எத்தனை முறை கூப்பிடுறோம், காதுல வாங்கலையே நீ. ஒரு முறையாச்சும் கூப்பிட்டதுக்கு பதில் பேசிருக்கணும். எதையும் பேசாம அமைதியா கிடக்க. குடும்பமே உனக்காக காத்து கிடக்கு, நீ உள்ள என்ன குத்தாட்டமா போட்டுட்டு கிடக்க?
குடுமி பிடி சண்டை போட்டுட்டு கிடக்கேன். வரீங்களா நீங்களும் சேர்ந்து சண்டை போட?
என்னங்க இப்போ உங்க அம்மாக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி மூஞ்சி தொங்க வச்சுட்டு உட்காந்துருக்காங்க? கடை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளார உங்க அம்மா மூஞ்சி இப்படி வச்சுட்டு கிடக்காங்க. சின்ன பொண்ணு அமைதியா இரு, நீ எதுவும் பேசாதே. நீ ஏதாவது பேச போய் அதுக்கப்புறம் எங்க அம்மா ஒன்று பேச போய் சண்டையா வந்துரும் பாத்துக்க. சைலண்டா இரு. இப்போ இதுக்கு நல்ல நேரம் முடியுதுக்கு நம்ம கடையை திறக்கணும். நான் கடை வைக்கிறது உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் கடுப்படுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டே கிடக்காங்க.
ஏட்டி பேத்தி அமைதியா இரு, என்ன பேசுது?
நீ அமைதியா இரு சொல்லிவிட்டேன். எப்ப பார்த்தாலும் அமைதியா இரு அமைதியா இருந்தா இப்படி அமைதியா கிடக்கேன்.
இங்க பாரு, காலங்காத்துல உன்கிட்ட வாய் கொடுத்துட்டு எனக்கு விருப்பம் இல்லை. சீக்கிரமா வெளியே வா, போவோம் எல்லாரும். நேரமாவது இல்ல?
எங்க?
சுவிட்சர்லாந்துக்கு டூர் போறோம், அதை உன்னையும் சேர்த்து கூப்பிடலான்னு வந்தோம்.
நக்கலா?
இல்ல விக்கலு ஆளி அவ்வளவு பாரு. எதுக்காண்டி நாங்க எல்லாரும் நிக்கிறோம்னு உனக்கு தெரியாதா? இன்னைக்கு நம்ம கடை திறக்க போறோம்ல.
அதுக்கு
ஒடியை காலங்கத்துல கொடுப்பத்தாது, நல்ல நேரம் முடியத்துக்குள்ள பூசியை போட்டு ஆரம்பிக்கணும்ல. வா, உன்னைய விட்டுட்டு மட்டும் போக முடியுமா? எல்லாரும் உன்னை போக முடியும்.
எதுக்காக இப்படி வந்து பாடா படுத்துறீங்க? இந்த பனியில வந்து சளி பிடிச்சி நான் சாகணுமா?
அடியே, மார்கழி மாசம் பொறுக்கிறதுக்கு இன்னும் 10 நாள் கிடக்கு. அதுக்குள்ள என்ன பனிமழை போயுது? ஓவரா பண்ணாத.
இது காத்தி மாசம்ல. காத்தி மாசம் குளு குளுன்னு காத்தடிக்கும். அந்த காத்து என் காதுக்குள்ள போய், காதுக்குள்ள இருந்து மூக்குக்குள்ள போய், மூக்குக்குள்ள இருந்து மூளைக்குள்ள போய் கடைசியில எனக்கு உடம்பு முடியாம போயிடும். உடம்பு முடியாம போச்சுன்னா கடைசியில உட்காந்து கஷ்டப்படுறதை விட நான் வீட்டுக்குள்ளே கிடக்கேன். நீங்களே போய் உங்க கடையை ஆரம்பிங்க.
ஏமா என்னம்மா பேச்சு பேசுற? ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சேர்ந்து தான் தொடங்கணும்னு நினைப்போம். நீ என்ன இப்படி பேசுற? ஆரம்பத்துல இருந்து சின்ன பொண்ணு கடை வைக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படித்தானே? அதுக்காக தானே இப்படி சின்ன சின்ன பேசிட்டே கிடக்கீங்க.
ஐயோ அப்படி இல்லை சின்ராசு, அம்மாக்கு உடம்பு முடியாம போயிடும். அதனாலதான் பனி காத்து குளிர் காத்துல ஒத்துக்காது. அதனாலதான் வீட்டுக்குள்ளே கிடக்குன்னு சொல்லுதே.
அதெல்லாம் உடம்புக்கு ஒண்ணும் ஆகாது. நீ ஒரு வேலையும் செய்ய போறது இல்ல, வந்து ஓரமா உட்காரு, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆக மொத்தத்தில் விட மாட்டாங்க போல. இதுக்கு மேலே நாமளும் எதுவும் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்மளே வச்சுக்கணும் வாங்காம பார்க்குறாங்களே. பேசாம வேற வழியில போய் தொலைவோம். ஆ சரி வாங்க போவோம்.
அப்புறம் என்ன, வாங்க எல்லாரும் வெளியே போவோம்.
நீங்க போங்க, நான் பூஜை பண்றதுக்கு பூஜை தட்டு சாமான எடுத்துட்டு வாரேன். என்னாச்சுடி? போ வாரேன்.
என் மாமியாருக்கு நான் ஹோட்டல் கடை வைக்கிறது கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை ஆச்சி. அதனால இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்காங்க. இவங்க தொல்லை தாங்க முடியல. இப்படி நின்று புலம்புறதுக்கு பதிலாக பேசாம அவங்கள போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கலாம் போல இருக்கு.
ஷோ பெரியவங்கன்னா அப்படிதான் முன்ன பின்ன பேசுவாங்க. அதுக்கெல்லாம் எதுவும் தெரிஞ்சு பேசக்கூடாது பத்திக்கியா. ஒரு காலத்துல அப்படி பேசுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசுவாங்க, இவன் மிஞ்சி பேசுவாங்க, மாத்தி மாத்தி பேசதான் செய்வாங்க. மனசாளுக்குன்னா அப்படியே மனசு மாறி செய்யும், வார்த்தை மாறி செய்யும். அதெல்லாம் கண்டுக்க கூடாது. இந்த காதுல வாங்கி அந்த காது விட்டுட்டு கிளம்பி போயிட்டே கிடக்கணும் பத்திக்க. நீ போய் கடையை திறக்கிற வேலையை பாரு. சும்மா எதுக்காக வந்து காலையில டென்ஷன் ஆயிட்டு கிடக்குமா? முத முதல்ல கடையை திறக்கல, நல்லா சிரிச்சு முகமா இரு.
ஆமா எங்க இருந்துச்சு இருக்கே. ஆமா என்ன இன்னும் பச்சைக்கிளி வீட்டுல இருந்து இன்னும் யாரையும் காணோம்.
மாசம் இருக்கிற பிள்ளை வரச எந்திரிச்சு வரதுக்கு ஆகாது டி. அநேகமா அவங்க மாமி எழுந்துருவாங்க. அந்த பிள்ளை லேட்டா எந்திரிச்சு வரும். நீ போய் நம்ம வேலையை பாரு.
சரி வா.
எப்பயாச்சும் ஹோட்டல் கடைக்கு ஓனர் ஆக போறா. எம்பிட்டு பெரிய விஷயம். இந்த அம்மாக்கு என்னடான்னா அது பிடிக்க மாட்டேங்குது. இவங்களெல்லாம் யார் சொல்லி திருத்துவாங்க?
அடச்சி, நாம பாட்டு வீட்டிலே கிடக்கலான்னு பார்த்தா இவங்க விட மாட்டேங்கிறாவுளே. நம்ம போட்ட திட்டம் அத்தனையும் வீணா போச்சு. இந்த கடையை திறக்க கூடாது நானும் கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணி கடைசியில கடை திறக்கிற மாதிரி ஆகி போச்சு. ஏட்டி பேட்டி, இந்தாட்டி உன் கையாலேயே பூசிய போட்டு கடையை ஆரம்பிச்சு வை.
பெரியவங்க தான் நீங்க இருக்கீங்கல்ல, நீங்களே பார்த்து பூஜை பண்ணுங்க ஆச்சி.
அதுல என்ன இருக்குடி? அதுல ஒண்ணும் இல்ல பாத்திக்க. இந்தா ஆரம்பி. மருமவளே, அதான் உங்க ஆச்சி சொல்லுதாவுல, உன் கையாலே பூஜை பண்ணுமா. இது உன்னுடைய கனவு லட்சியம், எம்பிட்டு நாள் ஆசை நிறைவேறிருக்கு. உன் கையாலே பூஜை பண்ணு, நல்லபடியா போகணும்னு நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு பூஜையை ஆரம்பியே.
சரிங்க அங்கிள்.
விழுந்து விழுந்து பூஜை போட்டாலும் கடைசியில ஒரு நாள் மொத்தமா எல்லாத்தையும் விழுந்து தான் போகுது. சொன்னா நம்ம பேச்சு எங்க கேட்குதாளுவோ? பழைய சோறை 10 நாள் கூட வச்சு திங்க முடியாது. இந்த ஹோட்டல் கடையில் செய்கிற சாப்பாடு அடுத்த நாள் வச்சு திங்க முடியும்? அத்தனை வீணாக தான் போக முடியுது. நம்ம பேச்சு எதுவுமே கேட்குதுங்க, எல்லாம் பட்டாதையும் அனுபவிக்கிறதா இதுங்களுக்கு புரியும். அடடே வாமா வா, என்ன இம்புட்டு நேரம் கழிச்சு வர? அதான் கரெக்டாக பூஜை பண்ற நேரத்துக்கு வந்துட்டேனே. இம்புட்டு நேரம் நீங்களா வருவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தோமா, அந்த நேரம் ஆச்சு. நல்ல நேரம் முடித்துக்குள்ள பூஜை ஆரம்பிச்சாதானே, அதனால தான் பூஜை போட்டோம். தப்பா நினைச்சாதீங்க. ஐயோ இல்ல, தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதுல ஒண்ணும் இல்ல பாத்தீங்க. எம்மடி சின்ன பொண்ணு, உன் கடை நல்லா வெற்றிகரமா போறதுக்கு வாழ்த்துக்கள்மா. இந்த நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பொக்கே, இந்த வாங்கிக்க.
ஆமா, எங்க பச்சைக்கிளியே ஆளை காணோம், நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க?
அந்த பிள்ளை வரும், பொறுமையா எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வரேன்னு நீங்க போக அத்தைன்னு சொல்லிச்சு. புருஷனோட சேர்ந்து வரோம். அதனால நான் வந்து என் பிள்ளை பொக்கை வாங்கி கொடுத்து விட்டான். ஏமா நீ போய் முன்னாடி போய் அக்காக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி நான் பச்சைக்கிளி கூட்டிட்டு அப்புறமாட்டிக்கு வரேன்னு சொன்னான்.
சரி சரி வரட்டும். எல்லாருக்கும் டிஃபன் வீட்லயே செஞ்சாச்சு, அதனால எல்லாரும் இங்கே உட்காந்து சாப்பிட்டுதையும் போகணும். அவங்களே வந்து உடனே சாப்பிட்டுட்டு இங்கேயே.
சரி மக்கனே. இப்ப இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு இங்க வந்திருக்கா. நான் அசிங்கப்பட்டு பார்க்கறது இவளுக்கு அப்படியே ஒரு ஆனந்தம். அன்னைக்கு வீட்டுல இவ்வளவு அந்த பஞ்சு வச்சு வந்துட்டு என்னைய போட்டு எவ்வளவு பாடா படுத்தினாலுகோ, இல்லாத பொல்லாத பேச்சிலே பேசினாலுகோ. இங்க 10 பேர் முன்னாடி பல்ல ஈச்சுக்கிட்டு நல்ல மாதிரி நிக்கிறது பாரு. அன்னைக்கு என்னைய பார்த்து எவ்வளவு கேவலமா இழுப்பி இழிச்சாலுகோ. பழைய சோறு பக்கத்து விட்டு மோருன்னு இல்லாத பொல்லாத பேச்சிலே பேசினாலுகோ. இன்னைக்கு பாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி பூவை கொண்டாந்து கொடுக்கா. சரி சரி, எதுக்கு எல்லாரும் நின்னுட்டே இருக்கீங்க? எல்லாரும் உள்ள வாங்க, டிபன் சாப்பிடுவீங்க.
ஆமா ஆமா ஆச்சி, வந்தவங்களோட உள்ள கூட்டு போய் சாப்பாடு போடுங்க. நான் எங்கனே இருக்கேன். கடை ஆரம்பிச்சு எல்லாரும் உள்ள போனா இங்க கடை காலியா கிடக்கும்ல. நான் ஒரு ஆள் இங்க கிடக்கேன். யாராவது கஸ்டமர் வந்தாங்கன்னா சேல்ஸ் பண்றேன். நீ உள்ள கூட்டிட்டு போய் எல்லாருக்கும் டிஃபன் பரிமாறாச்சி.
சரி வாங்கம்மா, வாங்க சம்மந்தி போவோம்.
நீங்க போய் சாப்பிட்டுட்டுங்க, அதுக்குள்ள பச்சைக்கிளி வருவா. நான் அது வரைக்கும் 10 நிமிஷம் கடையாண்டே இருக்கேன்.
சரி சின்ன பொண்ணு, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா அமையும். நீ எதை பத்தி கவலைப்படாத, சரியா?
சரி என்னங்க, நீங்களும் போய் சாப்பிடுங்க.
வேண்டாம், என் பொண்டாட்டி மட்டும் ஒத்தியில கிடப்பாளே, அவளுக்கு கூடமாட ஒத்தாசிக்கு நான் இங்கே இருக்கேன்.
இன்னைக்கு முதல் நாள்ன்றதுல அதனால யாரும் வரமாட்டாங்க. நான் சும்மா தான் இருப்பேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் சின்ன பொண்ணு, உனக்கு பொழுது போகிறதுக்கு பேச்சு துணைக்கு நான் இருக்கேன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுவோம்.
சரி வாங்க, போய் உட்காந்து பேசுவோம்.
சின்ன பொண்ணு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே கடை ஆரம்பிச்சாச்சு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
என்னது சந்தோஷமா? சொல்றதுக்கு வார்த்தையில பார்த்துக்கிடுங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். என் கனவு நிறைவேறிடுச்சு.
உன் கனவை நிறைவேற்றதுக்காக தான் இந்த ஜென்மத்தில் நான் கணவனா அமைஞ்சிருக்கேன். நீ கவலையே படாத சின்ன பொண்ணு.
ரொம்ப அழகா பேசுறீங்க.